Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல பீமாஜி பட்டேல் அப்படின்றவரை பத்தி நம்ம பார்த்தோம். அந்த எபிசோட்ல நான் சொல்லியிருந்தேன், ஒரு கனவால எவ்வளவு அவஸ்தைப்பட்டார் பீமாஜி பட்டேல் அப்படின்னு. இப்ப இந்த கனவு அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் நம்மளோட பாபா பக்தர்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. என்னன்னா, பல பேர் என்கிட்ட மெசஞ்சர்ல இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அமிச்ச ஒரு விஷயம் கேட்குறாங்க. என்னன்னா, அக்கா எங்களுக்கு இந்த மாதிரி நைட் ஒரு கனவு வந்தது, அதுல பாபா வந்து இந்த மாதிரி ஒரு உபதேசம் கொடுத்தார், இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையாகவே நாங்க அதை ஃபாலோ பண்ணணுமா, இல்ல கனவு சும்மா வந்ததா? எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டேங்க்கா, அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல நீ பாபா பத்தியே நினைச்சிட்டு இருந்திருப்ப, அதனால சும்மா உனக்கு ஒரு கனவு வந்திருக்கும். தயவு செஞ்சு அப்படி நீங்க நினைக்கவே வேண்டாம். பாபா பத்தி பல பல பேர் நாள் முழுவதும் நினைக்கிறாங்க, அவங்க கனவுல பாபா போறாரா, அந்த மாதிரி உங்க கனவுல பாபா வந்திருக்கார் அப்படின்னா நிச்சயமாக நீங்க கொடுத்து வைத்த ஒரு மனிதர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பாபாவோ எந்த மகானும் ஒருத்தருடைய கனவுல அவ்வளவு சுலபமா போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்தி இருக்கிறதுனாலதான் ஒரு சூழ்நிலையிலேருந்து உங்களை பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்றதற்காகவே ஒரு கனவு கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு கனவோ இல்ல தெரியாத ஒரு மனிதர் வருவார் உங்களை தேடி, அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயம் நடந்தா தயவு செஞ்சு நீங்க பாபா சொன்னாருன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்துல இது சொல்லியே ஆகணும், பாபா பேரை வச்சு விளையாடுறவங்களும் பல பல பேர் இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்கள் கிட்டையும் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். பாபா நம்மளை பாதுகாப்பாக வைப்பார். நான் மறுபடியும் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணு, அவங்க பாபா பேரை வச்சு விளையாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அவங்கள போய் அடிக்கிறதோ கெட்ட வார்த்தையில திட்டுறதோ அவங்க மனசை காயப்படுத்துறதோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். அது அந்த மகானே பார்த்து கொள்வார். இப்போ கனவு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பீமாஜி பட்டேல் கிட்ட பாபா என்ன சொன்னார்? நீ பீமாபாய் வீட்டுல இரு, உனக்கு 2 நாள்ல சரியாகும் அப்படின்னு. சரி, அவரும் படுத்துட்டார். ஏற்கனவே ஈரமான ஒரு தரையில படுத்திருக்கார். அதுல முதல் கனவு ரொம்ப அழகான ஒரு கனவு. ஒரு நினைச்சு பாருங்களேன், ஒரு கார்டன் இருக்கு, அந்த பூங்காவனத்துல முழுக்க முழுக்க ரோஜா செடியாக இருக்கு. அந்த ரோஜா செடியில நடந்து போகும் பொழுது அவ்வளோ ஒரு அருமையான நறுமணம், நம்ம அப்படியே காலை மெத்து மெத்துன்னு இருக்கு, ரோஜா பூ எல்லாம் நம்ம கையில வந்து தராங்க. இந்த மாதிரி கனவை ரசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தாலும் இந்த மாதிரி கனவு வருதே ஆஹா அப்படின்னு அந்த கனவை ரசிப்போம். ஆனா பீமாஜி பட்டேலுக்கு அந்த மாதிரி ஒரு வீட்டுல இருந்து இந்த மாதிரி ஒரு கனவு வந்து அவர்னால தாங்க முடியாம இருக்கு. அந்த வலியிலையும் அவர் உடம்புல எவ்வளவு ஒரு டயர்ட்னஸ் இருந்தா அவருக்கு ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு தான் போறார். அந்த கஷ்டத்திலையும் அவர் தூங்குறார். வலி வந்ததுக்கு பிறகு அப்பாடி இனிமே நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு படுக்கிறார். மறுபடியும் ரெண்டாவது ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னா, யாரோ ஒருத்தர் தெரியாத ஒரு நபர் பீமாஜி பட்டேலுக்கு மேல வந்து உட்கார்ந்து ஒரு பெரிய கல்லாம், அந்த கல்லை வச்சு பீமாஜி பட்டேலோட நெஞ்சில் அப்படியே அழுத்துறார். அந்த அழுத்துற வலி பீமாஜி பட்டேல்னால தாங்க முடியலையாம். நெஞ்ச புடிச்சுக்கிறார், ஆ அப்படின்னு கத்துறார். அவர்னால அந்த வலியிலேருந்து வெளியிலேயே வர முடியல. ஏன்னா அந்த கல்லு வந்து அப்படி வேகமா அந்த நெஞ்சில அப்படியே மேலேயும் கீழேயும் அமுத்தும் பொழுது பீமாஜி பட்டேல் கதறார் அந்த வலியில. அந்த வலியில கதறின உடனே திடீர்னு எழுந்து பார்க்கிறார். எங்கடா அந்த கல் எங்க அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அவருக்கு புரியுது. வந்தது ரெண்டு கனவு. முதல்ல ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பெரம்பால் அடித்தார். ரெண்டாவது தெரியாத ஒரு நபர் ஒரு பெரிய கல்லால நம்மளுடைய நெஞ்ச வந்து இப்படி அழுத்தினார். இதெல்லாம் நினைவல்ல, கனவு மட்டுமே அப்படின்னு அப்பதான் பீமாஜி பட்டேல் உணர்ந்தார். உணர்ந்த உடனே பொதுவாக பக்தர்கள் என்ன யோசிப்போம், எதுக்குடா பாபா சொன்னதை கேட்டோம், நம்ம பேசாம நம்ம வீட்லயே போய் இருந்திருக்கலாம், மாளிகை மாதிரி இருக்கும், ஒரு பெட்டில் போய் நல்லா நிம்மதியா படுத்து தூங்கி இருக்கலாம். இங்க பாபா சொன்னதை கேட்டு இந்த வீட்டுல வந்து இந்த மாதிரியான ஒரு கனவு எதுக்குடா அவஸ்தைப்படணும்னு யோசிப்போம். ஆனா பீமாஜி பட்டேல் என்ன பண்ணார், இந்த மாதிரி கனவு வந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய மகான் சாய்பாபா சொல்லியிருக்காரே, நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நன்றி சாயிநாதா அப்படின்னு அந்த படுத்திருந்த சாக்குலேந்து எழுந்துக்கிறார். அத்தனை நாட்கள் இல்லாத ஒரு புத்துணர்ச்சி, அத்தனை நாட்கள் இல்லாத ஒரு சக்தி அவர் உடம்புலேருந்து அவர் உணர்றார். எழுந்து பார்த்தா என்னடா போய் பார்க்கிறார், கண்ணாடி முன் நின்று பார்க்கிறார். வாயில நுரை இல்ல, ரத்தம் வருதா, இருமல், ஏன்னா இருமல் வந்துட்டே இருக்குமா அவருக்கு, இருமல் வருதான்னு பாக்குறார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருமல் வரல, எதுவுமே இல்லை, இவ்வளவு சக்தி இருக்கே நமக்குள்ள, உண்மையாகவே பாபா நம்மளை குணப்படுத்திட்டாரோ அப்படின்னு ஓடி போய் பாபாவோட கால்ல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி, சாயிநாதா, சாயி தேவா, ஒரு வெறும் வெறும் கனவு, ரெண்டே ரெண்டு கனவை கொடுத்து அதுல என்னை குணப்படுத்திருக்கீங்களே, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியவே இல்லை பாபா அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அழறார். அப்போ பாபா சொன்னார், அந்த கனவுல வந்து உன்னை குணப்படுத்தணும் அப்படின்றதும் அந்த இறைவனுடைய கட்டளை. அதை நீ நம்பின பாரு, சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு என்னதான் உனக்கு அந்த வீடு சுகம் தரலைனாலும் அந்த வீட்டுல நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ இருந்த, வெறும் அந்த கனவுல ஒரு ஆசிரியராக வந்து ஒரு பெரம்பால அடி வாங்கினதும் உன்னுடைய கர்மா. அந்த ஆள் வந்து உன்னோட நெஞ்சில கல்லால அமுத்தி அந்த வலியும் நீ அனுபவிச்ச பாரு, அதுவும் உன்னுடைய கர்மா. இந்த கனவுல நான் உனக்கு இந்த கஷ்டம் தரல அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பா இந்த வியாதியால, இந்த டியூபர்குலோசிஸ் அப்படின்ற வியாதியால நீ அவஸ்தைப்பட்டிருப்ப அப்படின்னு சொல்றார். இது யாருனால அங்க பண்ண முடியும் இந்த உலகத்துல? வெறும் ரெண்டே ரெண்டு கனவுல அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்த வியாதியில இருந்து பாபா வெளியில கொண்டு வரார் அப்படின்னா அதுதான் பாபா கிட்ட இருக்கிற மகத்துவம். நம்மளும் இன்னைக்கு வியாதிக்கு குறைவே கிடையாது. பல பேர் பல பல வியாதியால அவஸ்தைப்படுவீங்க. அந்த மாதிரி இருந்தா பாபா மேல பாரத்தை போட்டு நம்பிக்கையோட அந்த உதி எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நம்மளையும் பாபா குணப்படுத்துவார். பாபா பீமாஜி பட்டேலை குணப்படுத்தினதுனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அப்பல இருந்து பாபாவை எப்பெல்லாம் முடியறதோ வந்து தரிசனம் பண்ணிட்டு போவார். இந்த வியாதியை குணப்படுத்தினார்ல பாபா, அதற்கப்புறம் அவருக்கு வாயிலேந்து நுரை வந்ததும் கிடையாது, ரத்தமும் வந்தது கிடையாது. டியூபர்குலோசிஸ் அப்படின்ற வியாதியிலேருந்து அவர் பரிபூர்ணமாக குணமடைஞ்சிட்டாராம் பீமாஜி பட்டேல். பாபா கூட அந்த காலகட்டத்துல ஒரு மாதம் இருந்து பாபாவுடைய உபதேசங்கள் எல்லாம் கேட்டு எப்பெல்லாம் வர முடியுமோ அப்பெல்லாம் வந்து, பாபா நீங்க என்ன குணப்படுத்தினால உங்களுக்காக உங்களை வேண்டி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாய் சத்யநாராயண விரத பூஜை அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஸ்ரத்தையா அந்த பூஜையை பண்ண ஆரம்பிச்சார் பீமாஜி பட்டேல். அதை பண்ணி அந்த சாய் சத்யநாராயண விரத கதையை படிக்காம அந்த நேரத்தில் சாய் சச்சரித்தத்தை பாராயணம் பண்ணுவாரா பீமாஜி பட்டேல். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பண்ணி இந்த கிராமத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்து அந்த பூஜையில கலந்து அவங்களுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுத்தது மட்டும் அல்லாமல் அத்தனை பேரும் அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒரு ஒருத்தருடைய வீட்லயும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயி சத்யநாராயண விரத பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்களாம். நினைச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பக்தி இருந்தா அந்த கிராமம் முழுக்க பண்ணியிருப்பாங்க. அது தொடர்ந்து பண்ண பண்ண எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு நன்மை ஏற்பட ஆரம்பிச்சது. இப்போ இதை ஆரம்பிச்சு சில நாட்கள் தொடர்ந்து அவங்க ஜென்ரேஷன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதாவது அவருடைய மகன், மகனுடைய மகன், அந்த மாதிரி அந்த ஜென்ரேஷன் கடந்து போக தலைமுறை தாண்ட தாண்ட என்னாச்சு அப்படின்னா இந்த சாய் சத்யநாராயண விரத பூஜைய பண்ண மறந்துட்டாங்க, விட்டுட்டாங்க. விட்ட உடனே என்னாச்சு அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்திலையும் அவங்களுக்கு கஷ்டம் வர ஆரம்பிச்சது. இந்த கஷ்டம் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. அப்போ இந்த கஷ்டத்திலேருந்து எப்படி வெளியில வருது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அந்த சமயத்துல நந்தகுமார் ரேவநாத் நிமோன்கர் அப்படின்றவர். அவருடைய முழு பேரு நந்தகுமார் ரேவநாத் தேஷ்பாண்டே நிமோன்கர். அதாவது நானா சாஹேப் நிமோன்கரோடைய ஜெனரேஷன், தோராயமாக 4வது தலைமுறை. அவர் வந்து இந்த இடத்துக்கு வரார். வந்த பொழுது என்ன இப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, ஆமா எதுனாலேயோ தெரியல கஷ்டம் வந்துட்டே இருக்கு அப்படின்னு முழுக்க முழுக்க அந்த பீமாஜி பட்டேல்லேருந்து எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சோடனே அவர் சொன்னாராம், எப்படி அந்த பீமாஜி பட்டேல் இடைவிடாம அந்த சாயி சத்யநாராயண விரத பூஜையை பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரி அந்த பூஜையை பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக இந்த கஷ்டத்திலேருந்து நீங்களும் வெளியில வர முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவங்களுடைய தலைமுறை எல்லாரும் சேர்ந்து இந்த சாய் சத்யநாராயண விரத பூஜையை பண்ண ஆரம்பிச்சு உண்மையாகவே பண்ண அந்த நாள்ல இருந்தே அவங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிச்சுதான். இது வந்து உங்களுக்கான ஒரு மெசேஜும் இருக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு பூஜை உங்களுடைய மூதாதையர்கள் பண்ணிட்டு இருந்ததை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி நீங்க அந்த பூஜையை வீட்டுல பண்ணணும். அது வந்து பாபா நம்மளுக்கு கொடுக்குற ரிமைண்டராக நம்ம எடுத்துக்கணும். அவங்க வீட்டுல அழகான ஒரு கோவில் கட்டி ஒரு பாபா வச்சிருந்தாங்க. அந்த பாபா பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பார். அந்த பாபா கிட்ட வேண்டி அந்த பாபா தராததே கிடையாதான். அந்த பாபாவை நான் பார்த்தது மட்டும் இல்ல, உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும், நீங்க எல்லாரும் தரிசனம் பண்ணணும் பாபாவை அப்படின்றதற்காகவே நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த பாபா தான் அவங்களுடைய ஜென்ரேஷன் வீட்டுல இருக்கு. ரொம்ப அழகான பாபா, பீமாஜி பட்டேலோட ஜென்ரேஷன், அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு அழகான பாபா. இவரை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ பாபா கிட்ட ஆத்மார்த்தமா கேளுங்க, நிச்சயமாக அவர் தருவார். அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு அற்புதமான லீலை, கலியுகத்துல பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான லீலை உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அந்த போட்டோவோட உங்களுக்கு நான் காமிக்க போறேன். அதனால அடுத்த எபிசோட் வரும் வரை இந்த பாபா போட்டோவை பார்த்து தரிசனம் பண்ணி பாபா கிட்ட பக்தியோட கேளுங்கள். அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.